கண்ட கண்ட இடங்களில் எச்சிலை துப்புவது தப்பு எனும் தூய நோக்கத்தோடு மெட்வே மருத்துவ நிர்வாகம் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறது. பொதுவாகவே இந்த கண்ட இடங்களில் எச்சில் துப்புவது என்பது எந்த அளவுக்கான அபாயம் நிறைந்தது என்பதை கடந்த காலங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஆறு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரையிலான மாநகராட்சி நிர்வாகத்தின் போது கண்ட கண்ட இடங்களில் எச்சிலை துப்பினால் அபராதம் என்கின்ற வகையில் ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்து அந்த வகையில் அபராதம் விதிக்கும் திட்டம் ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரையிலான மாநகராட்சியின் நிர்வாகத்தின் போது செயல்படுத்தப்பட்டது. அது பெரிய அளவில் வரவேற்பும் பெற்றது. பொதுவாகவே இதற்கெல்லாம் அபராதம் விதிக்க வேண்டுமா என்கின்ற வகையில் ஒரு சில விமர்சனங்களும் எழுந்தது. ஆனால் இந்த எச்சிலை துப்புவதில்லைனால் ஏற்படுகிற பாதிப்புகள் அதை முழுமையாக உணர்ந்தால் இது சரியான முடிவு என்று அனைவருமே உணர்ந்து கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைக்கு அபராதங்கள் இல்லை என்று சொன்னாலும் கண்ட இடங்களில் எச்சிலை துப்புவதினால் அது நாம் துப்பும் எச்சிலால் மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்கள், நமக்கு பாதிப்பு இல்லை என்று கருதுவதை காட்டிலும் அவர்கள் துப்பும் எச்சிலால் நாம் பாதிக்கப்படுகிறோமே என்கின்ற அந்த எண்ணம் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டால் கண்ட இடங்களில் எச்சிலை துப்புவது தவறு என்கின்ற உண்மை புரிய வரும். இந்த தூய நோக்கத்தை ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக முன்னெடுத்திருக்கிற மெட்வே நிர்வாகத்திற்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மனங்கனிந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு. துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது.